ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு புத்து நாக லிங்க பூஜை. புத்து நாகலிங்கம் அப்படின்னா இந்த சிவனுடைய சிவனும் சக்தியும் சேர்ந்தது. நாகம் அப்படின்னாலே சக்தியினுடைய ஒரு முழு அம்சமே நாகந்தே. சக்தியின் வடிவமும் முழு அம்சமும் சக்தியின் மூலார சக்தியே நாகந்தே. நாகத்துடைய சக்தி பெரும்பங்கா வளரும் போது மனசதேவி, நாகத்துடைய முழு சூட்சம ரகசியமும் மனசதேவியும் நாகசக்தி சக்தியுடைய அம்சமாக இருக்கு. சக்தியுடைய மூல சக்தியே நாகந்தே. அது நாக சக்திகளே நாகரூபமாக மறைஞ்சு மறைஞ்சு இருக்கு. அது லிங்கத்துக்கும் நாகத்துக்கும் சிவனுக்கும் ஆதியிலிருந்தே தொடர்பு இருக்கு. இந்த இந்த புத்து நாகலிங்கம், புத்து நாகலிங்கத்தை நம்ம பார்ப்போம். நாகமாகவும் லிங்கமும் சேர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ம சக்தி. அந்த சக்தியினுடைய பூஜையை இன்னைக்கு பார்ப்போம். ஓம் காளி ஓம் நமச்சிவாயா. ஓம் நாகமே போற்றி. ஓம் நாகலிங்கமே போற்றி. ஓம் நாகேஸ்வராய போற்றி. ஓம் நாகலிங்கமே போற்றி. ஓம் நாகலிங்கமே போற்றி. ஓம் நாகேஸ்வராய போற்றி. ஓம் நாகசிவனே போற்றி. ஓம் நமச்சிவாயா. மசிவயன சிவாய நம வய நமசி யனம சிவா. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. மண்ணும் நீ அவுண்ணும் நீ மறிகடல் ஏழும் நீ எண்ணும் நீ எழுத்து நீ இசைந்த வண்ணெழுத்து நீ கண்ணும் நீ மணியும் நீ கண்ணிலாடும் பாவை நீ நன்னும் நீர்மை நின்ற வாதம் நன்னுமாறு அருளிடாய். ஓம் நமச்சிவாயா. ஓம் நாகசக்தியே போற்றி. ஓம் ஐம் ரீங் ஐ ஓம் புத்து நாகமே போற்றி. ஓம் புத்து நாகமே போற்றி. ஓம் புத்து நாகமே போற்றி. ஓம் பாதாள சக்தி மகா சக்தி ஓம் மயன சக்தியே போற்றி. ஓம் மகா சக்தி ஓம் நமச்சிவாய. ஓம் கிரீம் ஐம் நம சிவாய. ஓம் வம் கிரீம் நாகலிங்கேஸ்வராய. ஓம் ஆ இ உ ஏ நாகசுரூபாய நாகலிங்காய நாகேஸ்வராய நாகவதுமாய ஓம் நாகசக்தியாய நாகசுரூபாய நாகநாக நாகபாதாள நாகரோகாய ஓம் ஆதிநாகமாய ஓம் சிவாவர்ணமாய ஓம் மகாசக்தி ஓம் புத்தேஸ்வராய ஓம் மகாசக்தி ஓம் நம சக்தி ஓம் ஐம் ரீம் நம சக்தி ஓம் வம் ரீம் நம சக்தி ஓம் மகா புத்தேஸ்வராய புத்து நாக லிங்கேஸ்வராய. நம்ம வெள்ளி வெள்ளிக்கிழமை புத்து நாகத்தை புத்துல புத்துல புத்து நாகத்தில் நாக கிட்ட நாகம்மா கோயிலுக்கு போய் சிவனை வழிபட்டு நாகத்தையும் சிவனையும் சேர்ந்து வழிபடும் போது நமக்கு ராகு கேது இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நீங்கும். ராகு கேது இருக்கக்கூடிய தோஷங்களும் அதனுடைய தாக்கங்களும் இருக்கும்போது அது பூரா நீங்கி முழுமையான தெளிவடையும் அப்படிங்கிறது சித்தருடைய சுத்தமான ரகசியமா இந்த ஒரு பூஜையை சொல்லியிருக்காங்க. நாக மந்திரத்தையும் சிவன் மந்திரத்தையும் சேர்ந்து நம்ம நாகம்மா இருக்க இடத்துல நாகர் இருக்க இடத்துல போய் நம்ம சொல்லும்போது ராகு கேதுக்கான தோஷங்களாக நீங்கும், சனி தோஷங்களும் நீங்கும், சனி கட்டுகளும் ராகு கேது கட்டுகளும் விலகி நமக்கு முழு ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த வகையில் சிவனுக்கும் நாகத்துக்கும் தொடர்பு இருக்கு, நாகத்துக்கும் பராசக்திக்கும் காளிக்கும் தொடர்பு இருக்கு. அது நாகம் இல்லாமல் சக்தி இல்லை. நாகங்களே சக்தியினுடைய அம்சம், சக்தியே நாகங்களுடைய அம்சம். அந்த வகையில் வந்து இந்த சக்தியும் நாகத்தையும் லிங்கத்தையும் சேர்ந்து நம்ம வழிபடும் போது சிவனும் சக்திக்கான நாகத்துக்கான முழு அருளும் நமக்கு கிடைத்து ராகு கேது தோஷத்துக்கான அந்த அந்த விளைவுகளும் நீங்கி முழு பரிபூர்ணமாக நவக்கிரகங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய சித்தருடைய வாக்கு. ஓம் காளி ஓம் நமச்சிவாய.